ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல வெற்றி கனியை நீங்க பறிக்கக்கூடிய நேரம். புதுசா எந்த முயற்சி செஞ்சாலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க. வேலை செய்யற இடத்துல இது நாள் வரைக்கும் நீங்க சந்திச்ச பிரச்சனை சரியாகும். எதிரி கூட நண்பர்களா மாறுவாங்க. கணவன் மனைவிக்குள்ள காரணமே இல்லாத சண்டை போட்டிருப்பீங்க, சண்டை சச்சரவு இல்லாம இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செலவு குறைஞ்சு வரும், சேமிக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. வியாபாரம் தொழில நல்ல முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. புதுசா நீங்க எந்த முதலீடு செய்யறதா இருந்தாலும் இந்த நேரம் செய்யலாம்னு சொல்லலாங்க. அதே சமயம் ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டிய ஒரு அவசியமும் அமைஞ்சிருக்குது. அப்படி பாக்குறப்ப ரிஷபராசி அன்பர்கள் எந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இனி வரக்கூடிய நாட்களில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே ரிஷபராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே ரிஷபராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு தான் போங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ராசி மண்டலத்தை கால புருஷன் சொல்லக்கூடிய உருவம் கொண்டா மேஷ ராசிக்காரங்க கபாலன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்க முக அமைப்பை கொண்டிருக்கக்கூடியவங்க. சகல கலைக்கும் அழகுக்கும் அதிபதியான சுக்கிரன் இந்த ராசிக்கு அதிபதியா இருக்கிறதால இந்த ராசிக்காரங்க இயல்பிலேயே முக வசீகரம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சுக்கிரன் உங்களுக்கு வசீகரமான தோற்றத்தை தரக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு கம்பீரமான உடல்வாக கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இவங்க நடந்து வந்தாலே ஒரு கம்பீரங்கிறது நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க குணத்தால மென்மையானவங்கன்னு சொல்லலாங்க. இவங்க கிட்ட சத்தம் போட்டு பேசினா கூட உங்க முகங்கிறது இந்த அனிச்ச மலர் மாதிரி வாடிடுங்க, அவ்வளவு மென்மையானவங்க. ஆனாலுமே இவங்களை அடிக்கடி கோபப்படுத்திக்கிட்டே இருந்தா இவங்க கோபத்தால இவங்க எதிரில் இருக்கக்கூடியவங்களால இவங்க கோபத்தை தாங்க முடியாது, அந்த அளவுக்கு கோபம் வெளிப்படும். இந்த சாதம் முரண்டா காடு கொள்ளாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே, அந்த மாதிரி தான். எதிர்க்கு எப்பவுமே ஒரு சவாலா இருக்கக்கூடிய நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் தாங்க. இயல்புலேயே சாதுவா இருந்தாலும் கோபத்தை தூண்டாத வரைக்கும் தான். மற்றவங்களுக்கு எல்லாமே ஒரு உதாரணமா விளங்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தான். ஒரு சிறந்த வழிகாட்டி யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். எல்லா வேலையும் முன்ன நின்று செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. தனக்குன்னு காரியம் சாதிக்கிறதை விட மற்றவங்களுக்காகவும் இவங்க செயல்படக்கூடிய தன்மை உண்டுன்னு சொல்லலாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க எந்த முயற்சி நீங்கள் செய்யறதா இருந்தாலும் சரிங்க, தொடர்ந்து நீங்கள் முயற்சி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா முயற்சி திருவினையாகுங்கிற கூற்றுப்படி நீங்கள் எதை செஞ்சாலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. உங்களுக்கு பகைவருங்கிறது வெளியில இல்லை, உங்களுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. ஏன்னா நிறைய விஷயங்களை நீங்களாவே யோசிச்சு யோசிச்சு தேவையில்லாத கற்பனையை ஏற்படுத்தி ஏற்படுத்தி குழம்பிக்குவீங்கன்னு சொல்லலாங்க. எல்லா வகையிலும் சிறப்பாக செயல்படக்கூடிய தன்மை இருந்தாலும் உங்கள் குழப்பம் தான் உங்களுக்கு பலவீனம்னு சொல்லலாம். தேவையில்லாத கற்பனை தான் உங்களுக்கு பலவீனம்னு சொல்லலாங்க. கற்பனை திறன் சிறப்பாக இருக்கும், எல்லாரை விட வித்தியாசமான முறையில் யோசிச்சு செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் இதுதான் உங்களுக்கு பலமும் கூட பலவீனமும் கூட. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரிங்க, சாதனை படைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இயற்கையிலே உங்களுக்கு கூட பிறந்தது.
அதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை துணைன்னு வந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து சிறந்த நபருங்க. நீங்கள் பொறுத்த வரைக்குமே உங்களை வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடியவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. நிர்வாக திறமை சிறப்பாக இருக்கும். கடுமையான உழைப்பை கொடுக்கறதாலே வாழ்க்கையில நல்ல நிலைக்கு வரக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்களும் அப்படிதான், உங்கள் வாழ்க்கை துணை அப்படிதான். உங்களை விட உங்கள் வாழ்க்கை துணை ரொம்ப வேகமானவங்களா இருப்பாங்க. சின்ன வயசுலேயே அனுபவம் இல்லாத விஷயத்துல கூட நிறைய தொழில்களை ஏற்படுத்தி நிறைய அனுபவங்களை பெற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த அனுபவமே உங்க வாழ்க்கையில வாழ வைக்கிங்க. ஒரு மத்தியம வயசுக்கு மேல உங்க வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த ரிஷபராசி அன்பர்கள் நீங்க பிரதோஷ காலத்துல நந்தி தேவரோட நீங்க வழிபாடு செய்யறது, அதுவுமே சிவபெருமானை சேர்த்து வழிபாடு செஞ்சுட்டு வருது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து குடும்பத்துல பிரச்சனையா இருக்குது, வேலையில சச்சரவா இருக்குது, தொழில நல்ல மாற்றம் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு போகணும். குடும்பத்துல பிரச்சனை இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னாலும் சரிங்க, நீங்க பசுவுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் கொடுத்துட்டு வர்றது நல்லது. இந்த பட்சிகளுக்கு நீங்க உணவு தந்துட்டு வர்றதுமே நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். ரிஷபராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக தான் நேரம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. ஆன்மீக வழிபாடு எல்லாமே இந்த நேரத்தில் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க ரிஷபராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே. அது ஒரு வகையில் நீங்கள் தொடர்ந்து செய்கிறது நல்ல பலன் தான். ராசிநாதன் பலம் பெற்றிருந்தாலே மற்ற தோஷங்கிறது நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. இந்த நேரம் ரிஷபராசிக்கு எந்த ஒரு தடையுமே இல்லைங்க, நல்ல மாற்றம் தான். வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே ஆதாயம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள இது வரைக்கும் நீங்கள் சந்திச்ச பாதிப்பு இல்லை. இந்த நேரம் ஒரு அந்யோன்யம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் தேவை என்னங்கிறத நீங்கள் அறிஞ்சு பூர்த்தி செய்யறதால இந்த நேரம் சிறப்பு தான். ஜென்ம குரு நகர்ந்து தன குடும்ப ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது இந்த நேரம் சிறப்பான அமைப்பு தாங்க. இந்த தாய் மாமன் வழியில, அதாவது மாம மைத்துனன் வழியில ஏற்பட்ட இந்த மனக்கசப்பு மாறும். தாய் வழி உறவு வகையில மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்குன்னு சொல்லலாங்க. இது வரைக்கும் நிறைய விஷயங்களை ஏமாற்றம் சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் ராசியில புதன் அமர்ந்திருந்தாலுமே இந்த நேரம் பயணம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஜென்மத்துல சூரியன் இருக்கிறதா இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்குங்க. எதுக்கு எடுத்தாலும் அலைச்சல் அதிகமா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்குமே உடல் நலன்லையும் கொஞ்சம் கவனமா இருங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு, சரும நோய், இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட வலி இது எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு எந்த இடையூறும் இல்லை. சிறப்பாக தொழில் நடக்கக்கூடிய நேரம் தான். வெற்றி பாதையில மெல்ல மெல்ல அடி எடுத்து வைக்க போறீங்க. முழு முயற்சியோடு செயல்படுங்க, நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி கொடுக்குறீங்கனாலும் சாதகமான பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே புதன் மிதுன ராசிக்கு போகிறதால இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் முற்பாதி வரைக்குமே உங்களுக்கு மகிழ்ச்சியான நாட்கள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் மறக்காம நீங்க முன்ன சொன்ன மாதிரி தான் நந்தி வழிபாடு நீங்க தொடர்ந்து செய்ய பாருங்க. சாதகமான பலன்கிறது கண்டிப்பா ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. தொட்ட காரியங்கள் துளங்கி வரக்கூடிய நேரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. மனசுல என்ன என்ன ஓடுனாலும் சரிங்க, இந்த குழப்பம் இல்லாம செய்ய பாருங்க. கண்டிப்பா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் இந்த நேரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல மாற்றம் உண்டுன்னே சொல்லலாம். வாகனம் வாகனம் ஆசைப்பட்டாலும் தாராளமே இந்த நேரம் செய்யலாங்க. வியாபார ரீதியாக தொழில் ரீதியாகவும் சிறப்பான வளர்ச்சி இந்த நேரம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட் பிரிவில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நீங்கள் புதுசாக முதலீடு செய்யறதுக்கு ஏற்ற காலகட்டம்னு சொல்லலாம்.
பள்ளி கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் உங்கள் எதிர்காலத்தை குறித்து நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள் எல்லாமே செயல் வடிவம் பெறக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உடல் நலனில் இந்த கை கால் குடைச்சல், அசதி இதெல்லாமே ஒன்று போனால் ஒன்று கொஞ்சம் இருக்குங்க. கொஞ்சம் அப்பப்போ ஓய்வு எடுத்துக்கும் பாருங்கள். உழைப்பு ஒரு பக்கம் முக்கியம்தான், ஆனால் உடம்புக்கு கொஞ்சம் இந்த நேரம் இது ஒரு ஓய்வு இங்கே தேவை. அதனால் ஓய்வு எடுத்துக்க பாருங்கள். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் மல்லிகை பூக்களை நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் சூட்டி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே சாதகமான பலனை தரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த வழிபாடு நீங்கள் செய்கிறதால கிடைக்கும். சூரிய பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே பொருளாதாரத்தில் வெற்றி உண்டுங்க. ரொம்ப காலமாக ஒரு இழுபறியாமல் இருந்துட்டு இருந்த சூழ்நிலை எல்லாமே இனி நல்லபடியாக முடியும். வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. சந்திரனோட நகர்வும் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கை இருக்கிறதால இந்த நேரம் பல வெற்றி உங்களுக்கு காத்திருக்குது. அவங்களுடைய உதவி கிடைக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அவசரப்பட்டு செயல்படக்கூடாது, பொறுமையாக செயல்பட பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் நல்ல மாற்றம் காத்திருக்குது. குடும்ப வாழ்க்கையில் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம், உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே மனம் விட்டு பேசினால போதுங்க, பல பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காதல் விவகாரங்களும் இந்த நேரம் இளம் வயசுக்காரங்களுக்கு காதல் கைக்கூடி வரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தந்தையோட உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் இந்த நேரம் பாதிப்பு உண்டாகும். மருத்துவ செலவு கொஞ்சம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணம் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. நண்பர்கள் இந்த நேரம் இந்த விஷயத்துக்கு உறுதுணையாக இருப்பாங்க. தன வரவு சிறப்பாக இருக்குது. மிக சீக்கிரமாகவே பல தடைகள் எல்லாமே தாண்டி ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோகங்கிறது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, கார்த்திகை 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ள சூரியனோட சஞ்சாரம் இருக்கிறதால எதுக்கெடுத்தாலும் ஒரு இனம் புரியாத பதட்டம் இருக்குங்க. எதை செஞ்சாலும் இது செய்யலாமா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் முடிவெடுக்கிறதுல சிரமமாக இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. வேலையில கொஞ்சம் அக்கறையாக இருக்கணுங்க, ஆர்வமாக செயல்படணுங்க. இதனால நல்ல மாற்றம் உண்டாகும். நினைச்ச வேலை எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில கொஞ்சம் பொறுப்பு அதிகரிக்கும் தான். ஆனால் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களாவே முன்ன நின்று செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இரண்டாம் இட குருவால நீங்க நினைக்கக்கூடிய காரியம் நடக்கும். இழுபறியா இருந்துட்டு வந்த வேலை நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலிருந்து நெருக்கடிங்கிறது இந்த நேரம் இல்லை. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். உடல்நிலையில இருந்த பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர் வழியில ஏற்பட்ட இந்த மனஸ்தாபம் நீங்கன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு ஏற்பட்ட இந்த கருத்து வேறுபாடு இந்த காலத்துல நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழில் வியாபாரம் இந்த நேரம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு கிடைக்குங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் சாதகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
மிருக சீரிடம் 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு செவ்வாய் நீச்சடைஞ்சிருக்கிறதால எந்த செயலை செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. யோசிக்காம ஏதாவது செஞ்சுட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. கொஞ்சம் யோசிக்கும் போது நீங்கள் பொறுமையாக இருந்தாலும் பரவாயில்ல, நேரம் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் யோசித்து செயல்பட பாருங்க. குரு பார்வை கூட இருக்கிறதால உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. எதிர்ப்புங்கிறது எந்த வகையில இல்லை. வழக்கு மாதிரியான விஷயங்களை சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் வழக்கு விவகாரங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் நலனை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பெரிய அளவில் பாதிப்பு இல்லைங்க. சின்ன சின்ன தொந்தரவு தான். இந்த சளி காய்ச்சல் மாதிரியான பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. மற்றபடி பெரிய அளவில் இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.